Thiraikural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்னு சொன்ன மாதிரி கிங்காங் அவர்களுடைய மகளுடைய திருமணம் முடிஞ்சு இவ்வளவு நாளாச்சு. இடையிடை வந்து இதை பற்றிய ஏகப்பட்ட சமாச்சாரங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்ப ஒருத்தர் வந்து பெரிய ஒரு வெடியை தூக்கி போட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நடிகர் விஜய் அவர்கள் ஏன் கிங்காங் மகளுடைய திருமணத்துக்கு வரல, கீர்த்தி சுரேஷனுடைய திருமணத்துக்கு வந்து பிளைட் எடுத்துட்டு த்ரிஷாவையும் கூட்டிட்டு போயிருக்கிறாரே, அப்போ ஏன் இதுக்கு வரல அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறாரு. என்ன பஞ்சாயத்து அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. நடிகர் கிங்காங் வந்து ஒரு அற்புதமான ஒரு நல்ல மனிதர். அதை விடவும் வந்து கடுமையான உழைப்பாளி. ஏன்னா இப்படிப்பட்ட நபர்கள் வந்து வழக்கமாக நம்ம சமூகத்துல வந்து வாழ்க்கை நடத்துறதே ரொம்ப சிரமமா இருக்கும். அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் இந்த மாதிரியான நபர்கள் வந்து பொதுவாக இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல தான் கிங்காங் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்துறையில வந்து போராடி வந்து அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நல்ல நிலைமையில சொல்லக்கூடிய அளவுல இருக்கிறார். ஆகா ஓகோன்னு இல்லாம இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய விதமாக வந்து இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையில வந்து நிலைச்சிருக்கிறாரு. அது மாதிரி இந்த உழைப்புன்னு வரும்போது உங்களுக்கு ஒரு ஒரு முதல் கட்ட நடிகர்கள், உச்ச நடிகர்களுடைய சம்பளங்கள் நமக்கு சொல்ல வேண்டாம். அது மாதிரி அந்த இடைப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய உங்களுடைய சம்பளங்களும் நம்ம சொல்ல வேண்டாம். அது ஒரு பெரிய அளவுல இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கான ஒரு சம்பளமாக அது இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நபர்களுடைய சம்பளம் வந்து மிக குறைவாக இருக்கும் திரைப்படத்துறையை பொறுத்த அளவுல. அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக இருக்காது. அப்பப்போ ஒரு திரைப்படத்துல வந்து நடிப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் ஓய்வு இருக்கும், அப்புறம் மாதிரி யாராவது கூப்பிடுவாங்க. இப்படிதான் இவங்களுடைய வாழ்க்கை முறை. கிங்காங் மட்டும் இல்ல, இது மாதிரி இந்த கேரக்டர்கள்ல நடிக்கக்கூடிய ஆட்களுடைய நிலை எல்லாமே அப்படிதான். அப்ப இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இதை தாண்டி இந்த இந்த கலை நிகழ்ச்சிகள்ல, நம்ம ஊர்கள்ல, திருவிழாக்கள்ல இப்படி வந்து நிகழ்ச்சிகளை கூப்பிடுவாங்கல்ல, இப்படி ஒரு ட்ரூப்போட சேர்ந்து வந்து இவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இது ஒரு ஒரு கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். பிரயாணங்கள் அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு மேடைக்குள்ள கொடுக்கக்கூடிய காசும் வந்து மற்ற நடிகர்களுக்கு கொடுக்கறத விட குறைவாக இருக்கும். இப்படி சிறுக சிறுக சேமிச்சு உண்டாக்கிய காசையெல்லாம் வச்சுட்டு தன்னுடைய மகளுடைய திருமணத்தை வந்து ஓரளவுக்கு மெச்சும்படியாக வந்து நடத்தலாம் அப்படிங்கிற இதுல தான் வந்து தன்னுடைய மகளுடைய திருமண வேலைகளை வந்து அவர் ஆரம்பிச்சாரு. இந்த திருமண வேலைகளை ஆரம்பிக்கும் போதே பஞ்சாயத்தும் கூடவே ஆரம்பிச்சார். என்னன்னா, இந்த முதல்ல வந்து கார்டு கொடுக்க கொடுக்க போவாங்கல்ல, இதே ஒரு ஆர்ப்பாட்டமா தான் அவர் பண்ணாரு. முதல் முதலாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட போய் கார்டு கொடுக்கும்போது அங்க கட்சிக்காரங்களை வந்து அதை வந்து வீடியோ எடுத்து ஏதோ வைரல் ஆக்குனாங்கப்பல. அதுக்கப்புறம் இதையே நம்ம எடுத்து நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமே அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் ஒவ்வொரு அவருக்கு அறிமுகமான ஆட்கள்கிட்ட வந்து கார்டெல்லாம் கொடுத்து அதெல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இதே ஒரு பேசு பொருளாக ஆயிட்டு இருந்தது. அவருக்கு உச்சபட்ச நடிகர்கள், அது மாதிரி திரைத்துறையில அவருக்கு தெரிஞ்சவங்க, அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், அவருக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவர்கிட்ட எல்லாம் வந்து கார்டு கொடுத்தாங்க. இது என்ன பார்க்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் கார்டு கொடுக்குறாரு, மொய்ப்பணம் வாங்குறதுக்கான தந்திரமா இது அப்படின்னு எல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல சிலர் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கே வந்து அவர் பதில் சொன்னார். என்னன்னா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் கொடுக்குறேன்ப்பா, அவங்க வந்து என்னோட பிள்ளைய வந்து ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன், இதுல இந்த பணத்துக்காக கொடுக்கறது அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவரு தெளிவாகவே வந்து முதல்லயே சொன்னார். ஏன்னா இன்னைக்கு நம்ம கல்யாணம் போறது பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டோட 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 கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டு வர்றோம். அந்த மாதிரி எல்லாம் அவர் பண்ணல. அவர் நேரடியாகவே திரைத்துறையில இருக்கிறதுனால பலரையும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில வந்து இவங்க எல்லாம் வந்தா மகிழ்ச்சியா இருக்கும். அது ஒரு பெருமை தானே. பெரிய நடிகர்கள் வந்து தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு வர்றது வந்து ஒரு பெருமையான விஷயம். அந்த வகையில தான் வந்து அவரு கன்னட நடிகர் சிவராஜ்குமார் வரைக்கும் போய் வந்து கார்டை கொடுத்தார். ஏன்னா அவருடைய திரைப்படங்கள்ல எல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. மலையாள படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு, கன்னட படம், தெலுங்கு படம், பாலிவுட்ல நடிச்சிருக்கிறாரு, இப்படி எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. தன்னிட்ட யார் அன்பாக இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் போய் அவர் கார்டு கொடுத்துருக்காரு. இதுல எந்த விதமான தவறும் இல்லை. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது வந்து கல்யாணம் வெகு சிறப்பாக வந்து நடந்தது. அவர் சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கார்டு தான் நான் வந்து கொடுத்தேன். ஆனா வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்திருந்தாங்க. இந்த கிங்காங்குடைய மகளுடைய திருமணம் அப்படின்னு சொல்லி பெரிய பிரபலமானதுனால வந்து மக்கள்லாம் நம்ம நம்மளும் போய் பார்ப்போம், கல்யாணத்தை பார்ப்போம் அப்படிங்கிற ரீதியில வந்து கல்யாணத்துக்கு வந்து குவிஞ்சிட்டாங்க. பல நடிகர்களும் வந்து கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. உம் சில நடிகர்கள் வந்து கூட்டத்தினாலேயே வந்து உள்ள வர முடியாம போனதாகவும் வந்து சொல்றாங்க. தேவயானி மேடம் மாதிரியான ஆட்கள்லாம் உள்ள வர முடியாம போனான்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி வந்து விஷால் வந்து வந்திருந்தாரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுல அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திருமணத்துக்கு வந்திருந்தாரு. அது ரொம்ப சர்ப்ரைஸா வந்து அவருக்கு இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. இது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் நம்மளுமே அதை வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அவரு கூட அமைச்சர்கள் வந்தாங்க. அதிமுகவினுடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. என்னன்னா வந்து கிங்காங் அவர்கள் அதிமுக கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளர். அந்த வகையில வந்து அதிமுகவினுடைய ஜெயக்குமார் அவர்கள் வந்தாரு. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வாழ்த்து மடல் வந்து அனுப்பியிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி பல கட்சிகளை சேர்ந்தவங்களும் வந்தாங்க. அது மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா வந்து நிச்சயமாக அவரே வந்து திருமணத்தை நடத்தி வச்சிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் வந்து கிங்காங்க பார்த்து சொல்லியிருந்தாங்க. இப்படி நிகழ்ச்சியான நிறைய சம்பவங்கள் நடந்தது. டி ஆர் அவர்கள்ட்ட வந்து கார்டு கொடுக்கும்போது அவர் ஒரு பட வாய்ப்பு அவருக்கு கொடுத்தது. இப்படி ரொம்ப நெகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இந்த திருமணத்துல வந்து நடந்தது. இதுலதான் நம்ம சமூக வலைதளவாசிகள் அவங்க எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நிறைய விஷயங்களை இது பண்ணாங்க. அதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்தந்த நடிகர்கள் ஏன் வரல, ஒரு ஏழை நடிகரானதுனால வரலையா, ஏன் வரல இப்படின்னு சொல்லி நடிகர்களுடைய பேரெல்லாம் போட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து திருமணம் முடிஞ்ச அடுத்த நாள் வந்து போயிருந்தாரு. இந்த கீர்த்தனா வந்து சிவகார்த்திகேயனுடைய தீவிர ரசிகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செய்திகள் எல்லாம் வெளியான பிறகு அவர் வந்து போய் மணமக்களை வாழ்த்திட்டு வந்து வந்தாரு. அது மாதிரி நம்முடைய மன்சூர் அலிகான் வந்து ஒரு திரைப்பட வேலையில இருக்கிறதாக வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாரு. அது சின்ன பட்ஜெட் படம்ப்பா, அதனால அதை விட்டுட்டு வர முடியாது, பாவம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவரும் வந்து மணமக்களை வந்து வாழ்த்தினார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா வடிவேல் சார் தான் வந்து கிங்காங்குக்கு நிறைய படங்கள்ல வந்து வாய்ப்பு கொடுத்தவர். அவரு கூட நடிக்கிறதுக்கு வந்து இன்னைக்கும் சொல்ல போனா சில முக்கியமான காட்சிகளை நினைவு வச்சிருக்கிற மாதிரியான வாய்ப்புகளை வந்து நடிகர் வடிவேல் அவர்கள் வந்து கொடுத்தாரு. அதை வந்து மறக்க முடியாது. ஒரு வெட்டியானா நடிச்சிருப்பார்ல ஒரு திரைப்படம், அதுல வந்து அசிஸ்டண்டா வந்து நடிச்சிருப்பாரு. அதெல்லாம் செம காமெடி அதெல்லாம். அது மாதிரி இந்த வண்டை அடிக்கக்கூடிய காட்சி உண்டுல்ல ஒரு திரைப்படத்துல, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான காமெடி காட்சிகள். இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து கிங்காங் கொடுத்தது வந்து வடிவேல் அவர்கள் தான். அதை வந்து மறக்கவே முடியாது. அந்த வகையில வந்து வடிவேல் அவர்களால வந்து வர முடியல. ஆனா தன்னுடைய அசிஸ்டண்ட்டை வந்து அனுப்பி ஒரு லட்சம் ரூபாயும் கொடுத்ததாக வந்து கிங்காங் அவர்களை வந்து சொன்னார். ரொம்ப சிம்பிளா ஓரளவுக்கு நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்த இந்த திருமணம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு அமர்க்களமா வந்து நடந்தது. அவரே சொல்றாரு, பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனை இல்லாம இந்த திருமணம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா நாங்க எதிர்பாராத கூட்டம், பொதுமக்கள் நிறைய வந்தாங்க, ரசிகர்கள் நிறைய வந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக எனக்கு அமைஞ்சது. முதலமைச்சர் வந்ததுலேருந்து அரசியல் பிரமுகர்கள் வந்ததுலேருந்து எல்லாருமே வந்து என்ன வந்து மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் கிங்காங் அவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாரு. இந்த நேரத்துல தான் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து கொளுத்தி போட்டிருக்கிறாரு. நடிகர் விஜய் அவர்கள் ஏன் கிங்காங் மகளுடைய திருமணத்துக்கு வந்து வரல? அவர் வந்து கீர்த்தி சுரேஷனுடைய திருமணத்துக்கு பிளைட் எடுத்துட்டு த்ரிஷாவையும் கூட்டிட்டு கோவாவுக்கு போறாரு. அது மாதிரி ஜேபிஆர் அவர்களுடைய மகளுடைய திருமணத்துக்கு வந்து போய் கலந்து கொள்றாரு. அப்ப இவர் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை நடிகர் அப்படிங்கிறதுனால வந்து இவருடைய வீட்டு திருமணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் போகலையா இப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறார். இதை எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. இதை வந்து ஒரு சர்ச்சையாக்கணும் அப்படிங்கிற ரீதியில இவர் வந்து பேசுறாரா, இல்லைன்னா வந்து உண்மையிலேயே கிங்காங் அவர்கள் மேல அன்பு இருக்கிறதுனால இவர் அப்படி பேசுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னன்னா விஜய் அவர்கள் மாதிரி பல நடிகர்கள் வந்து கிங்காங் மகளுடைய திருமணத்துக்கு வரல. பலர் வந்து வந்து வாழ்த்துனாங்க, ஓகே, அது மகிழ்ச்சியான விஷயம். பலர் வந்து வரல. அவங்க என்னென்ன வேலைகள்ல இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன நெருக்கடி அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய நெருக்கமான திருமணங்களுக்கு நம்ம பல நேரங்கள்ல வந்து நம்மளால போக முடியறதில்லை. அப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் உருவாயிருக்கு. இன்னொன்று வந்து எந்த அளவுக்கு கிங்காங் அவர்களோட இந்தந்த நடிகர்கள் வந்து நெருக்கமா இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எல்லாருமே வந்து நம்ம கார்டு கொடுக்கும்போது எல்லாருமே வந்து வந்துக்கிட மாட்டாங்க, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். யார் யாரெல்லாம் ரொம்ப உளமாற நெருக்கமாக அவங்களோட தொடர்புல இருக்காங்களோ, நட்புல இருக்காங்களோ அவங்க தான் பெரும்பாலும் வந்து போவாங்க. சிலர் வந்து போக முடியலைன்னா வீட்டிலேருந்து யாரையாவது அனுப்புவாங்க, இல்லைன்னா தன்னுடைய உதவியாளர்கள் யாரையாவது அனுப்புவாங்க. இது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம்தான். இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. விஜய் அவர்களை வந்து எப்படி இதில் குற்றப்படுத்துறதுன்னு சொல்லி நமக்கு தெரியல. இதுக்கு வந்து நடிகர் கிங்காங் அவர்கள் சொன்ன பதிலை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. எதிர்பாராத பல பிரமுகர்களும் வந்து இந்த திருமணத்துக்கு வந்திருந்தாங்க, பல நடிகர்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி வாழ்த்துனாங்க என்னுடைய மக்களையும் மருமகனையும். அது மாதிரி வந்து வர முடியாத பலரும் வந்து அங்கே இருந்துட்டே வந்து என்னுடைய மகளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்த்துனாங்க. ரொம்ப சிறப்பு. வர முடியாத சிலர் வந்து அவங்களுடைய உதவியாளர்களை அனுப்பி வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இதுதான் நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு பேட்டியிலேயே வந்து கிங்காங் அவர்கள் வந்து சொல்றாங்க. இதைத்தான் இங்கேயும் நம்ம பேச வேண்டியதாக இருக்கு. வந்தவங்களுக்கு நன்றிகள், வராம அங்கே இருந்த வாழ்த்துனவங்களுக்கும் நன்றிகள் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லி முடிக்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள் ThiraiKural நிகழ்ச்சிகளோடு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து தாங்க, உங்களுடைய கமெண்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.